நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேற்ற கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல சில போட்டியாளர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல இருந்த காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 5 போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 4 போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் மீதி உள்ள இன்னொரு போட்டியாளருக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில கல்யாணராமன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில மலேசியா வாசுதேவன் அவர்கள் பாடிய காதல் வந்துருச்சு பாடலை எடுத்து வேற லெவல்ல தெறிக்க விட்ட NRK அருணுக்கு முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து உலக அழகி ஐஸ்வர்யா ராய் கெட்டப்ல வந்து இருவர் படத்துல ஏ ரஹ்மானோட இசையில ஆஷா போஸ்லே அவர்கள் பாடிய வெண்ணிலா வெண்ணிலான்ற பாடலை எடுத்து அது சூப்பரா பாடிய ஸ்ருதி அவர்களுக்கு இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு Super Singer title winner Sai சரணோட சேர்ந்து சதிலீலாவதி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில கமலஹாசன் மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய மார்கோ மார்கோன்ற பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா ஆடி பாடி நடிச்ச சத்தன srinidhi அவர்களுக்கு மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து கமலஹாசனுடைய விஸ்வரூபம் படத்துல சங்கர் ஈஷான் லாயினுடைய இசையில கமலஹாசன் மற்றும் சங்கர் மகாதேவன் அவர்கள் பாடிய உனை காணாத நான்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து எந்த ஒரு பிளாஸுமே இல்லாம சூப்பரா பாடிய அசன விக்ரம் அவர்களுக்கு நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்ட் கொடுத்திருக்காங்க. கடைசியா அவ்வை சண்முகியா வந்து தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில கமலஹாசன் மற்றும் இதுல நடுவராக இருக்க Sujatha Mohan அவர்கள் பாடிய ருக்கு ருக்குன்ற பாடலை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி அசத்தி அதை தொடர்ந்து இதுல இருக்க நடுவரான Anuradha Sriram மற்றும் சுஜாதா மோகனோட செம்மையா டான்ஸ் ஆடி அசத்தின லின்சி டயானா அவர்களுக்கு பெஸ்ட் என்டர்டைனர் அவார்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த வாரம் நடந்த Getup Round ல செம்மையா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின NRK Arun, ஸ்ருதி, srinidhi, Vikram மற்றும் லின்சி டயானா இவங்க எல்லாரும் மேன்மேலும் நிறைய வெற்றிகளை பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.